ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
ஏனுங்க ஐயா வணக்கமுங்க. அப்புறம் என்ன 25 சீட்டு வாங்கி கொடுத்துருந்தா நீங்கள் நிதி வாங்கி கொடுத்துருப்பீங்களா? இது தெரியாமல் போச்சே. எங்க ஆளுங்க இந்த விஷயம் தெரியாமல் போய் இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க பார்த்தீங்களா?
தமிழ்நாட்டுக்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா தமிழ்நாட்டில் எப்படியாவது எங்களுக்கு ஒரு 25 எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்.
ஏனுங்க ஐயா 25 சீட்லையும் நீங்கள் நின்னீங்களா? எனக்கு தெரிஞ்ச தருமபுரியில் உங்கள் சம்சாரம் நின்னதாக தான் கேள்விப்பட்டேன். வேற யாராவது நின்னாங்களா? இல்லை வேற யாராவது நின்றுருந்தா நீங்க ஏன் ஓட்டு கேட்குற அவங்களுக்காக போல? உங்க ஐயன், நீங்க, உங்க பிள்ளைங்க எல்லாம் தருமபுரியிலேயே தானே ஒரு மாசத்துக்கு கூடியிருந்தீங்க. அப்புறம் உங்க பொஞ்சாதி அவங்க கேண்டிடேட் வேற, அவங்க பயங்கரமா வேலை பார்த்தாங்களே. ஐயா இந்திய கூட்டணிக்கு 2 பேர் தான் தமிழ்நாட்டிலேருந்து டஃப் கொடுத்தீங்க. ஒருத்தர் கேப்டன் பையன், இன்னொருத்தர் உங்க சம்சாரம். இவிய 2 பேர்த்த தவிர அண்ணாமலை அண்ணன் கூட பக்கத்துல வரலீங்க. அப்புறம் 25 சீட்டு கேட்குறீங்க, என்ன நியாயம்னு வேண்டாமா? வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. உங்க ஐயன் இருக்கார் இல்லைங்க, அதுதான் நம்ம டாக்டரு. அவிய கேட்டாங்களாமா, ஏன் மக்களை ஏன் பின்னாடி வரலைன்னு கேட்டாளாம். ஐயா உங்க அளவுக்கெல்லாம் எனக்கு அறிவு பத்தல, அரசியல் பெரிய விஷயம்ங்க, நம்ம சங்கடப்படக்கூடாதுங்க, நல்லா பேசிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, 1,48,000 சப்ஸ்கிரைபர்ஸ் எனவே பேசுவோமுக்கு. வியூஸ் போறதுனெல்லாம் கிடையாதுங்க, 10,000க்கே முங்கு முங்குன்னு முக்கிக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் பேசணுமுங்க, மனசு விட்டுறப்படாது. நாங்கள் பாருங்க ஒரு நாளுக்கு 2 வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். எதுக்கு? எப்படியாச்சும் ஏற்றுக்குவாங்கல்ல அப்படிங்கிறதுக்காக தான். நான் என்ன தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆக போகிறேன், எனவே பேசுவோம் மிசானாவாகிய நான் அப்படின்னு ஏதாவது பேசவா போகிறேன்? ஒரு 10-15,000 வியூஸ் போகிறதுக்கே நான் இம்புட்டு கஷ்டப்படணுங்க. அப்புறம் மக்களுக்கும் நம்ம சொல்கிறதெல்லாம் பிடிச்சி போய் அவிய நம்மளை ஏற்றுக்கணும். ஏனுங்க இந்த யூடியூபுக்கே இவ்வளவு பிரச்சனைங்க, சிஎம் ஆகிறது என்ன சாதாரணமாங்கய்யா? வேணும்னா சும்மா போஸ்ட் ஒட்டிக்கலாமுங்க, அன்புமணி ஆகிய நான், அன்புமணி ஆகிய நான், அன்புமணி ஆகிய நான்னுலாம். அது செய்யறதுக்கு ஒன்றும் கஷ்டமே பட வேண்டாங்க. உங்க ஐயன் தாங்க, ஐயே ஐயா உங்க டாக்டரு அவரு தான் புதுசாக தமிழ்நாட்டுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தாரு, நாடக காதல் அப்படின்னு. இந்த நாடக காதலை ஒழிச்சே தீருவேன்னு 125 சாதி தலைவர்களை பார்க்கறதுக்கு சூறாவளி சுற்றுப்பயணம் சென்றார். சொன்னா நம்ப மாட்டீங்க, 125 பேர்த்தையும் சேர்த்து போட்டாருங்க. இப்படி சேர்த்தியே இந்த நாடக காதலை ஒழிச்சே தீருவேன் அப்படின்னு ஒன்றரை காலில் நின்ட்டாரு. இந்த இடஒதுக்கீடெல்லாம் வர்றப்ப ஐயன் பண்ண தப்பு என்ன தெரியுமா? அதான் இந்த 125 சாதி தலைவர்கள் கூட கையை தூக்கி நின்னார்லங்க. அந்த கையெல்லாம் பொத்துன்னு அப்போன்னு விட்டு போட்டு அப்படியே என் ஜாதிக்கு மட்டும் இடஒதுக்கீடு வேணும்னு ஓடி வந்துட்டாருங்க. அப்படி ஓடி வந்து என்ற சாதிக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு வேணும், மற்ற சாதியை பற்றி எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி போட்டாருங்க. நாடக காதல்னது ஒத்துமையா போனவங்கெல்லாம் இடஒதுக்கீடுன்னு வந்ததும் எல்லாம் கை பிரிச்சுட்டு வந்துட்டாங்க. நாங்கள் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கோம், எல்லாம் சேர்ந்து வாழணும். ஆனால் ஐயன் கேட்க மாட்டேங்கிறாரே. உங்கள் ஐயன் கேட்டார்லங்க, மக்களெல்லாம் ஏன் என்ற பின்னாடி வர மாட்டேங்கிறாங்கன்னு. அதுக்கு காரணத்தை நான் சொல்கிறேங்க ஐயா, உண்மையாக இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஐயா நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் நீங்கள் கோச்சுக்குவீங்க. இந்த அம்மை எப்போ முதலியார நான் கொஞ்சம் வாடகைக்கு வாங்கிக்கவா? மிஸ்டர் சிதம்பரம், மிஸ்டர் சிதம்பரம், சாரிங்கய்யா, இது படம், நம்ம நேரில் பேசலாம். மிஸ்டர் அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, நமக்கு இடஒதுக்கீடு வேணும்னு அங்கே போராடி 23 பேர் சாகிறப்ப நீ ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு இருந்த. உன்னை மருத்துவராக்கி அழகு பார்க்க மக்களை மரம் வெட்ட அனுப்புன. எந்த மக்களால நான் கட்சி தலைவர் ஆனேனோ அந்த மக்கள்கிட்டயே நான் பண்ண சத்தியத்தை மீறினேன். எல்லாம் உனக்காக. உன்னை எம்எல்ஏவாக்கி அழகு பார்க்க 10 பேர்த்த ஜெயிலுக்கு கூட அனுப்புனேன். அவ்வளவு ஏன் உன்னை சிஎம் ஆக்கி அழகு பார்க்கணும்னு முடிவு பண்ணி திராவிட கட்சி கூட மீண்டும் கூட்டணி வச்சா அபச்சாரம் அபச்சாரம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. அம்மா தாய் அவ்வளோதான். இத்தனையும் நான் பண்ணினேன் எதுக்காக தெரியுமா? உன்னை சிஎம் ஆக்கிறதுக்கு தான். உன்னை எம்பி ஆக்கி கேபினட் மினிஸ்டர் வரையும் ஆக்கி பார்த்துட்டேன். ஆனாலும் சிஎம் ஆக்கத்தான் முடியல. ஏன் தெரியுமா? மக்கள் என்னை ஏத்துக்கல. அம்மையப்ப முதலியார் போர்ஷன் ஓவர். ஐயா நீங்க இப்படி இருந்தீங்கன்னா உங்களை எப்படி மக்கள் ஏத்துக்குவாங்க? வாரிசு அரசியல ஒழிச்சே தீருவேன்னு தான் உங்க பையனை வாரிசா கொண்டு வந்தீங்க. தோட நிறுத்தாம ஒரு சம்சாரத்தையும் கொண்டு வந்தீங்க. இதெல்லாம் தப்புன்னு நாங்க ஒரு நாளும் சொல்லல. மக்களுக்கு உழைக்கணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும். நீங்க தான் வரணும், யார் வேணாம்னு சொல்றா? அதுக்காக 25 சீட்டு கொடுத்தாதான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை பத்தியே நான் பேசுவேன்னு சொல்றது கூட்டணி தர்மமா? ஐயா இப்ப இருந்தே நீங்க எதிர்கட்சி மாதிரி பேச ஆரம்பிச்சீங்கன்னா தான் நாளைக்கு ஆளும் கட்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு நிமிஷங்க, இந்த ஐயா எந்த ஐயாங்கிறது எனக்கே டவுட் வந்துருச்சு. இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது சின்ன ஐயா கிட்ட. பெரிய ஐயா முதல்ல முடிச்சிட்டோம். சின்னையா சின்னையா உங்களுக்கு தமிழ்நாடு, மேடத்துக்கு டெல்லின்னு முடிவு பண்ணிட்டீங்க. That's all good. ஆனாலும் சின்னையா நீங்க மனசை விட்டுறக்கூடாது, மக்களுக்காக பேசிக்கிட்டே இருக்கணும். எப்பவாச்சும் ஒரு நாள் உங்க மேல நம்பிக்கை வந்துச்சுன்னா ஓட்டு போடுவாங்க. திடுதிப்புன்னு ஏதோ ஒரு வீடியோ எனக்கு 1 லட்சம் வியூ போகும்ல, அந்த மாதிரி தான் உங்களுக்கும். We should keep on trying ஐயா. அதையெல்லாம் விட்டு போட்டு அவசரத்துக்கு கூட தமாஸ்க்கு பேசாதீங்க. காரணமெல்லாம் சொல்லலை காரணமெல்லாம் சொல்லலைன்னு குடுகுடுப்புக்கார மாதிரி ஏன்யா பேசுறீங்க? ஐயா நீங்க மருத்துவர், நோய் நாடி நோய் முதல் நாடி. நீங்க படிச்ச மருத்துவம் வந்த பின் காப்போம், ஆனா அரசியல் வரும் முன் காப்போம். நாம் அந்த வரும் முன் காப்போம்க்கு நிறைய வேலை பார்க்கணும் ஐயா. ஐயா உங்க சம்சாரம் ஏன் அரூர்ல தோத்தாங்கன்னு தெரியுமா? மற்ற 5 தொகுதியிலையும் அப்படியே மேல வந்துட்டு இருந்தாங்க ஐயா, அரூர்ல மட்டும் அப்படியே கீழே போயிருச்சுங்கய்யா. ஒன்னும் இல்லைங்கய்யா, முன்னாடி பகல்ல பண்ணது பின்னாடி பகல்ல தானே விளையும். நாடக காதல், ஒரே ஒரு வார்த்தை, சீட்டு போச்சே. நாங்க என்னங்கய்யா பண்றது? நாங்க என்ன வேணாம்னா சொன்னோம். அம்மா எப்ப முதல்ல வந்ததும் கோயம்புத்தூரை மறந்துட்டேன். Okay, back to Coimbatore. ஐயா அடுத்து பார்த்தீங்க எல்லா மக்களும் சமம் சொல்லுங்க. எல்லா மக்களும் ஒரு தாய் பிள்ளைகள் சொல்லுங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால நான் போருக்கு போனேன். போருக்கு போறப்ப தூக்கிட்டு போற அந்த வேலை செஞ்சு கொடுத்தவரு, அந்த வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சவரு. என் நெஞ்சில ஈட்டி பாயாம இருக்கிறதுக்கு அந்த கவசத்தை செஞ்சு கொடுத்தவரு, இன்னொரு வாய்ப்பு கிடைச்சவரு. இப்படியெல்லாம் சொல்லி போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் எனக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும்ல. ஆண்ட பரம்பரை பரம்பரை இதெல்லாம் நமக்கு எதுக்குக்கியா? இந்த ஆண்ட பரம்பரை ஐயாவோட ஐயாவோட ஐயா ஸ்கூலுக்கே போல. ஏன் போலன்னு தெரியுமா? நீங்க ராஜவம்சமாவே இருந்தாலும் நீங்களும் ஸ்கூலுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லி போட்டாங்க. அவத்தால இருந்து இந்த சமூக நீதி சமத்துவம் எல்லாம் பேசிட்டு வந்ததுனாலதான் உங்க அப்பா டாக்டருங்க. ஐயா டாக்டர் ஆனதுனாலதான் அவர் பையன் நீங்களும் டாக்டர் ஆயிருக்கீங்க. இப்ப ஐயா ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு வழிதாங்க ஐயா இருக்கு, கேட்டுக்குங்க. நீங்க எந்த மக்களுக்காக இடஒதுக்கீடு கேட்டுட்டு இருக்கிறீங்களோ அந்த மக்களை நல்லா படிக்க வைங்க. எல்லாத்தையும் படிச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. ஓடிட்டு இருக்கிற ரயில்ல கல்லெறிகிற வேலைக்கு அனுப்ப வேண்டாம், ரயில ஓட்டுற வேலைக்கு அனுப்புங்க. மரத்தை வெட்டி சாலையில போடுற வேலைக்கு அனுப்ப வேண்டாம், அந்த சாலையை போடுற சூப்பர்வைசர் கவர்மெண்ட் வேலைக்கு அனுப்புங்க. ஆட நம்ம ஐயாவே டாக்டரு, இன்னொரு 5000 பேர்த்த டாக்டர் ஆக்குங்க. அப்புறங்க இந்த எய்ம்ஸ் மதுரை இருக்குல்லங்க, அது எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. இப்போ காலேஜே நடந்துட்டு இருக்கு நம்புங்களேன். பில்டிங் மட்டும்தாங்க இல்லை, பசங்கெல்லாம் நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கு நம்ம பசங்களை கொண்டு போய் சேர்த்துங்க. பில்டிங் கட்டுறதுக்கு சொல்லிங்கய்யா, பில்டிங்குள்ள மருத்துவராக போகிறதுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அக்கா, நான் கோவிலை பூட்டி வச்சாலும் பூட்டுவேன், ஆனால் இவங்க யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் கிழிச்சாங்களே, அந்த அக்காவுக்கு சர்டிஃபிகேட்டை மறுபடியும் வாங்கி கொடுத்துட்டு அந்த அக்கா பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க. திரௌபதி அம்மன் முக்கியம்தான், அதுல தப்பே இல்லை, இருக்கட்டும். இந்த சரஸ்வதி தெய்வத்தோட டிபார்ட்மெண்ட் இருக்குல்லங்க, அங்கே கொஞ்சம் எல்லாத்தையும் அனுப்பி வைங்க. அங்கே போனீங்கன்னா அங்கேருந்து அப்படியே லெஃப்ட் திரும்பினீங்கன்னா நம்ம லக்ஷ்மி அம்மாவோட டிபார்ட்மெண்ட்டு, அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் வாங்கிட்டு வந்துக்கலாம். இப்படி சரஸ்வதி லக்ஷ்மி எல்லாம் சேர்ந்து திரௌபதி அம்மனும் வந்தாங்கன்னா எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்கல்ல. ஆளார் ஈக்குவலுங்க, அதனால தான் சொல்றேன். இப்போ அம்மையப்ப முதலியாரோட பையனா ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன், ஹிண்ட் கிடைச்சனால சொல்றேன். உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, நீங்க டாக்டர் தான். இந்த சாதிங்கிறது நம்ம உடம்புல எங்கே இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன். இல்லைன்னா நீங்கள் கூட உங்களுக்கு ஓட்டு போட்டுக்காதீங்க. அம்புட்டு தாங்க ஐயா, நீங்கள் படித்தவர், படிக்காதவ. ஐயா 25 சீட்டு கொடுத்தாதான் நிதி கேட்பேன் அப்படிங்கிறத கொஞ்சம் ஓரமாக வச்சிருங்க. நீங்கள் இப்போ நிதி கேளுங்க, சீட்டு தானாக வந்து சேரும். இந்த இப்போ பேசிகிட்டு இருக்கேன்ல, இது லட்சம் வியூஸ் போனாலும் போகும், யாரும் இல்லைன்னு சொன்னா அவ்வளவுதாங்கய்யா. நான் யூடியூப்ல போடுற போஸ்ட்டு தான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற போஸ்ட்டு, அவ்வளோதாங்கய்யா. ஐயா மக்களுக்காக பேசுங்கய்யா, நம்பிக்கையோட பேசுங்க. இதை இப்போ நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா, எனவே பேசுவோம். நீங்களும் நாள்தோறும் பேசுங்க. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.